அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோயிலிருந்து நலம் பெற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு அற்புதமான துஆ. இந்த துஆ முஸ்லிம் என்ற நபிமொழி தொகுப்பில் நாலாயிரத்தி நானூற்றி முப்பதாவது ஹதீஸ் எண்ணில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நாஃபே பின் ஜுபைர் பின் முத்தீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: உஸ்மான் பின் அபில்லா சஸ்ஸாஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தாம் இஸ்லாத்தை தழுவியது முதல் தமது உடலில் வலி ஏற்பட்டுள்ளதாக முறையிட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் உமது உடலில் வலியுள்ள இடத்தில் கையை வைத்து பிஸ்மில்லாஹ் என்று மூன்று தடவை கூறிவிட்டு ஏழு தடவை அஊது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர் என்று சொல்வீராக என்றார்கள். துஆவின் பொருள்: நான் அல்லாஹ்விடம் அவனது ஆற்றலை முன்வைத்து நான் தற்போது உணர்கின்ற தீமையிலிருந்தும் எதிர்காலத்தில் ஏற்பட்டுவிடக்கூடாது என நான் அஞ்சுகின்ற.